கல்வி கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே நான்கு படிப்பு வயது இருபத்தொன்பது கொங்கு வெள்ளாள கவுண்டர் முழுக்காதன் குலம் சுத்த ஜாதகம் மிதுனம் ராசி திருவாதிரை நட்சத்திரம் தொழில் விவரம் எலக்ட்ரானிக்ஸ் என்ஜினியர் பணியிடம் பெங்களூர் மாத வருமானம் நான்கு லட்சம் செத்து விபரம் பூமி இருபது ஏக்கர் பொள்ளாச்சி மெயின் ரோடு வாடகை இரண்டு லட்சம் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கோங்கு மேட்ரோமினியா டாட் காம் வெப்சைட்டில் எண் நான்கு எட்டு எட்டு ஐந்து பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கோங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி